ஏ வெள்ளை பண்ண.
இல்லை.
ஏ, நிறைய பேர் கமெண்ட்ல வெள்ளப்பாண்டி முடி வெட்டினா ஆளு ஹீரோ மாதிரி இருப்பான்னு சொல்றவள, ஏன் முடி வெட்டாம இப்படி இருக்கா?
இது வந்து கோயிலுக்குல.
எந்த கோயிலுக்குண்ணே?
இந்த நம்ம வந்து வருஷம் வருஷம் எப்பவும் கோயிலுக்கு போவோம்.
ஆ.
சிவன் கோயிலுக்கு.
சரி.
கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி கோயில்.
ஓ, சரி சரி சரி.
எல்லாத்துக்கும் தெரியும்.
அந்த ஏழுமலை.
ஆமாம், ஏழுமலை.
ஆ.
அதான், அது அந்த கோயிலுக்கு தான் வழக்கேன்.
சரி சரி சரி.
ஒரு 5 வருஷமாக போனேன்.
ஆ.
இப்போ இந்த வருஷம் 6வது வருஷம், அடுத்த வருஷம் போவேன்.
அடுத்த வருஷம் போவானே?
ஆமாம்.
ஐய, எப்போ வரும்?
அது வந்து சிவராத்திரி வரும்ல.
இப்போ அந்த டைமில் வரும், அப்படிதானே?
அந்த டைமில்.
சரி சரி சரி.
அந்த டைம்ல இருந்து அது வந்து பிப்ரவரியில் வரும்.
ஆ.
அடுத்து மே மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
சரி சரி.
ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக.
ஆ.
விலங்கு.
ஓ, மற்ற நேரத்தில் உள்ளே போக முடியாதுண்ணே?
மற்ற நேரத்தில் அலௌடு கிடையாது.
ஓ, அப்படி.
அதே மாதிரி பெண்களுக்கும் அலௌடு கிடையாது.
இப்போ பொம்பளையாலும் போக முடியாது.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாலாம்.
ஆ.
அதனால அலௌடு கிடையாது.
சரி சரி சரி.
அப்போ 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் முடி வெட்டுவியோ?
2 வருஷத்துக்கு ஒரு டைமா? இப்போ அடுத்து பிப்ரவரி மொட்டை போடுவோம்ல.
ஓ, சரி சரி. அப்போ இது எத்தனை வருஷமா வளர்க்கா?
இது ஒரு 6 மாசமா வளர்க்கேன் இப்போ.
6 மாசம் வளர்க்கானே? 6 மாசம் வளர்த்தே இவ்வளோ தான் இருக்கு.
ஆமா.
சரி சரி.
அது நிறையா இருக்கு.
நம்ம எப்பவுமே அதிகமாக வளர்ப்போம்.
ஆமாண்ணா, முடி எடுத்து விட்டா மூஞ்சி தெரிய மாட்டேங்கண்ணே.
கோயிலுக்குள்ள கொஞ்சம் நிறைய வளர்த்து வளர்த்து வெட்டினா நல்லா தான் இருக்கும்.
சரி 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 வெள்ளை பண்ண.
சரில.
ஆ.